வணக்கம். கும்பகோணம் இரயில்வே மேம்பாட்டு திட்டத்தின் அடிப்படையில் கும்பகோணத்தில் இரவு பகலாக இயங்கி வந்த அஞ்சலகம் போஸ்ட் ஆஃபீஸ் வந்து இப்போ வந்து அதை வந்து இடிச்சிட்டு இல்லை அதே அப்படியே வச்சு ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறாங்க. இது வந்து முடிஞ்ச பிறகு தான் தெரியும். இப்போ என்னென்னா ஒவ்வொரு ஜன்னல் மட்டும் கழட்டுறாங்க. ஏன்னா அந்த ஜன்னல்லாம் பழைய கடைகளில் விற்கலாம். அதனால் கான்ட்ராக்ட் எடுத்துகிட்டு வந்து முதல்ல ஜன்னல்லாம் கழட்டிகிட்டு இருக்காரு. இந்த தபால் நிலையம் நிறைய பேருக்கு தெரியும். கொரியர் எல்லாமே இங்கேருந்து பார்சல்லாம் அனுப்பியிருப்பீங்க, போயிருப்பீங்க. இது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சர்வீஸ், இரவுலையும் இயங்கும் பகலிலையும் இயங்கும். அது மாதிரி ஒரு அருமையான போஸ்ட் ஆஃபீஸு கும்பகோணத்தில் இருந்தது. இப்போ மகாமகத்தை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முன்னிட்டு இதெல்லாம் வந்து டெவலப் பண்ணுறாங்க. இந்த பில்டிங் அப்படியே வச்சு அதுக்கப்புறம் கட்டுவாங்களா, இல்லை இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புது பில்டிங்காக கட்டுவாங்களாங்கிறது இன்னும் சில தினங்களில் தெரியும். வேலைகள் ஆனால் ஆரம்பிச்சிட்டாங்க. கும்பகோணம் ரயில்வே நிலையத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்கான பணிகள் வந்து ஆரம்பித்து ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு. பாருங்கள், இந்த தபால் நிலையத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து அனுப்பியிருப்பீங்க. அப்புறம் நம்ம என்ஹெச் தேர்ட்டி சிக்ஸ் வேறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் முடியுது. மகாமகத்துக்கு எல்லாமே ஒன்று கூடி வரும். ஏன்னா ரயில் மார்க்கமாகவே பல லட்சம் பேர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உள்ள கும்பகோணம் வந்து ரொம்ப குறுகிய ஒரு ஊர். அதை நல்லா டெவலப் பண்ணுறது நல்லது. நன்றி, வணக்கம்.